ஒரு வீடு கட்டுற மேசன் பாஸ் தொடர்ச்சியாக ஒரே நிறுவனத்தில் ஐந்து ஆண்டு காலம் உங்களோட கம்பெனியில் மட்டும்தான் நான் வேலை செய்வேன்னு சொல்லி தொடர்ச்சியாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் மனைவியும் அவரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் தொடர்ச்சியாக ஐந்து ஆண்டு காலம் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சு நல்ல சம்பளம் உங்களுக்கு தாராங்க. இப்போ நாம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து சேவிங் பண்ணதில் இப்போ தாராளமாக நமக்கு ஒரு சுயமாக ஒரு தொழில் செய்வதற்கு போதுமான அளவு பணம் இருக்குது. நீங்கள் அந்த மேனேஜரோட கதைச்சி எப்படியாச்சும் அந்த கம்பெனிக்கு வேறு யாராச்சும் ஒரு பாஸை போட்டு வேலை செய்ய சொல்லுங்கன்ட்டு மனைவி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவின்படி அந்த மேசன் பாஸ் அடுத்த நாள் போயிட்டு அந்த மேனேஜரோட அதே மாதிரி கதைக்கிறாரு. மேனேஜர், உங்களோட கம்பெனியில் நான் அஞ்சு ஆண்டு காலம் வேலை செஞ்சுருக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னாக்கா என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சு நான் சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன். அதனால நீங்கள் வேறு ஒரு மேசன் பாஸ் ஒன்று பார்த்து கொள்ளுங்க. இனிமேல் உங்களோட கம்பெனிக்கு நான் வேலைக்கு வர மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்கிறார். அதை கேட்டு அந்த மேனேஜர் சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் வந்து சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னு சொன்னதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். பிரச்சனை இல்லை, நீங்கள் லாஸ்ட்டாக எனக்கு இன்னும் ஒரே ஒரு வீடு கட்டி தந்துட்டு உங்களோட வேலையை விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் இந்த மேசன் பாஸுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் போச்சு. அடே, வேலையை நீ செய்கிற இல்லைன்னு நினைச்சோம், திருப்பவும் வேலையாக இருக்குது என்று ஒரு மனசில் ஒரு சங்கடம். அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லை மேனேஜர், நான் இனி வேலை செய்யலைன்றதை முடிவு பண்ணிட்டேன், நீங்கள் வேறு யாராச்சும் போட்டு செய்யலாமே அப்படின்ட்டு சொல்கிறாரு. இல்லை, அவரும் விடுற மாதிரி இல்லை மேனேஜரும். இல்லை இல்லை, அது உங்களோட கையில தான் நீங்கள் செஞ்சு தரணும். ஏன்னா அந்த இவரும் அப்படி ஒரு திறமையான பாஸ், எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் மிக திறமையாக செய்வார். நல்ல உறுதியான பொருட்களை எல்லாம் பாவிச்சு நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் ஒரு வீடுகளை கட்டி அமைச்சு கொடுப்பாரு. அப்படி ஒரு திறம்பட்ட பாஸ் தான் இந்த மேசன் பாஸ். அதனால வந்து முக்கியமா இவர் அடம் பிடிச்சி கேட்கிறாரு. இப்போ இவர் அடம் பிடிச்சி கேட்கறதுனால இந்த மேசன் பாஸுக்கு ஒரு சிறிய மனசுல ஒரு தாக்கம், என்னடாப்பா இது இப்படி அடம் பிடிக்கிறாரே. சரி, வளமையா நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு ஐந்து மாத காலம் எடுக்கும்னு சொன்னாங்க. இந்த வீட்டை ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசத்துலயே முடிச்சு கொடுத்துருவோம். நமக்கு என்னென்ன பொருட்கள் லோக்கல்ல என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்குதோ அதை அப்படியே யூஸ் பண்ணி இந்த வீட்டை கட்டி கொடுத்துருவோம். தரமான பொருட்கள்லாம் பார்த்து தேடி கண்டுபிடிச்சி கட்டி கொடுக்குறேன்டா ஆறு மாதம் ஒரு வருஷம் போகும் ஒரு வீடு கட்டுறதுக்கு. அதனால இது நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் கையில கிடைக்குதோ அதை வச்சு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி அதே மாதிரி அந்த வீட்டை மிக்க லோக்கலா எந்த அளவுக்கு ஒரு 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 நோமலா செய்யலுமோ அந்த அளவுக்கு நோமலா அந்த வீட்டு வேலையை செஞ்சு ரெண்டே ரெண்டு மாசத்துல அந்த வீட்டையும் பாரம் கொடுத்துட்டாரு அந்த மேசன் பாஸ். இப்போ திடீர்னு அப்ப அப்படி ஒரு நாள் அந்த மேசன் பாஸ் வீட்டில் இருக்கின்ற பொழுது ஒரு கோல் ஒன்று வருது. அந்த கோலை ஆன்சர் பண்ணி பார்க்குறாரு. மேஸ் அந்த மேனேஜர் பேசுகிறாரு அந்த கம்பெனியோட. அப்போ அவர் சொன்னார், எங்கே கொஞ்சம் எங்களோட கம்பெனியை கொஞ்சம் வந்துட்டு போகலுமா, ஆஃபீஸ் வரைக்கும் வந்துட்டு போங்களேன்னு சொல்கிறார். ஆ ஓகேன்னு சிலர் வச்சுட்டு யோசிச்சார். அடி, அந்த வீட்டுக்கு நம்ம சரியான முறையில் அந்த வீட்டை கட்டலை, தரம் குறைஞ்ச பொருட்கள்லாம் யூஸ் பண்ணி கட்டி போட்டோம். அது மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு மூணு வருஷம் கூட அந்த வீடு தாங்குமான்னு தெரியலை. சிமெந்தியையும் குறைச்சிட்டோம், எல்லாம் குறைச்சிட்டோம், அப்படி அப்படி ஒரு தரம் குறைஞ்சி மாதிரி கட்டி போட்டோம். இதெல்லாம் இவருக்கு மேசன் பாஸுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மேனேஜருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அந்த நம்மளை வர சொல்லிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு பயத்தோட அப்படியே பேசிட்டு இருந்தார். அங்கே போயிட்டு மேனேஜர்கிட்ட கேட்டிருக்காரு, என்ன மேனேஜர் வர சொன்னீங்களே? சரி உட்காருங்கன்னு சொல்லி போட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னு சொன்னாக்கா, உள்ளுக்கு போயிட்டு அந்த வீட்டோட கீயை கொண்டு கையில் கொடுத்துருக்காரு. இப்போ இவருக்கு ஒரு ஆச்சரியமாக போச்சு, என்னது இது, அந்த கீ தானே, அந்த நான் கட்டின வீட்டோட கீ தானே மேனேஜர் இது? ஆமாம், அந்த வீடு கட்டினது வந்து வேறு யாருக்கும் கிடையாது, அந்த வீடு உங்களுக்காகத்தான் கட்டினது. நீங்கள் எங்களோட கம்பெனியில் ஐந்து ஆண்டு காலம் வேலை செஞ்சுருக்கிறீங்க. அப்போது ஐந்து ஆண்டு காலம் நீங்கள் எங்களுக்கு உழைச்ச அடிப்படையில் உங்களுக்காக நாங்கள் ஏதாச்சும் செய்யணும்னு யோசித்தோம். அதுக்காகத்தான் உங்களுக்காக எங்களோட செலவில் ஒரு வீடு உங்களோட கையாலேயே கட்டி தாரத்துக்கு நாங்கள் யோசிச்சிருந்தோம். சந்தோஷமாக இருந்தாங்க அந்த வீட்டை பிடிங்கன்னு சொல்லி வீட்டை பிடிங்கன்னு சொல்லி கீயை கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் யோசிச்சாரு, அடே நமக்கு கட்டின வீட்டியா நம்ம இவ்வளவு கேவலமாகவும் இவ்வளவு தரம் குறைஞ்ச பொருட்களை யூஸ் பண்ணி வெறும் ரெண்டு மூணு ஆண்டு காலம் பாவிக்கிறதுக்கு மாறி இந்த வீட்டை கட்டினோம்னு சொல்லி மனசுக்கு போட்டு ஒரே குழப்பமாக போச்சு அவருக்கு. நம்ம யாருக்காச்சும் ஒரு துரோகம் செய்யணும்னு நினைச்சா அது நமக்கே தான் வந்து முடியும்ன்றதை அந்த கதை உணர்த்துது. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் தடவையாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.